ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோனா, எங்க நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறோம்?
தெரியல.
யார் பார்க்கறதுக்கு?
தெரியல.
நடிப்புவார் எப்படின்னு தர்ஷன் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்குது.
அது வீட்டுக்கு.
நாங்கள் வந்து தர்ஷன் குட்டியை வந்து பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கிறோம். யாருன்னா கொழுந்தார் வீட்டுக்கு, சக்தியோட தம்பி வீட்டுக்கு போகிறோம். அவங்க வந்து வீடியோக்கெல்லாம் வரமாட்டாங்க, அதனால அங்கே போய் வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். தர்ஷன் குட்டி வேணா எடுக்கலாம், எடுக்கலாம். ஏறாதுன்னா
ஆமா.
ஆமாம். சுகாஸ் அவர்கள் கிளம்பிட்டாரு பயங்கரமா பிளாக் ட்ரெஸ் போட்டு. ஒரே தர்ஷனுக்கு ஒரே ஆர்வமாக இருக்கு. அவங்க அப்பா வந்து ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக கடைக்கு போயிட்டாங்க, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். கோபி வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், மொடச்சூர். இந்த கடையில் தான் எப்பவுமே ஸ்நாக்ஸ் வாங்குவோம். இதெல்லாம் ரோடு வந்து அகலப்படுத்தினா பறிச்சு போட்டுக்கிறாங்க. அங்கே ஊருக்கு போகிறது பிரச்சனை இல்லைங்க, ஆனால் வந்து நிறையா ரிலேட்டிவ் வீடு இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்காக போனோம்னா 2 நாள் வீடு, அதுதான் பயமாக்குது. இவங்க வேற ஆற்றுக்கு போய் குளிக்கிறேன்னு வேற சொல்கிறாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9:30 ஆயிடுச்சு. கோபி வந்தாச்சு. 10 மணிக்கு 10:15க்கு வீட்டுக்கு போயிடுவோம். பார்ப்போம். போயிட்டு ஒவ்வொரு வீடாக ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாமே சொந்தக்காரங்க தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து எங்கள் கொழுந்தனாரோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்களோட அண்ணா வீடு எல்லாமே சொந்தக்காரங்க தான். எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் நெருங்குன சொந்தம் தான். அதனால் ஒவ்வொரு வீட்டுக்காக போனோம்னா டைமே பத்தாதுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்ப்போம். அது சண்டேங்கனால நிறைய பேர் ஊருக்கெல்லாம் போவாங்க. யார்கிட்டையும் சொல்ல ஊருக்கு வரேன்னு. போய் பார்ப்போம். இருந்தாலும் ஒவ்வொருத்தரை மீட் பண்ணிட்டு இன்னைக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர வேண்டியதான். அந்த ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்க வந்திருந்தாங்க, நம்மளை பார்க்கறதுக்கு வந்திருந்தாங்க. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் அங்கே போகிறோம். எதுக்கு வந்திருந்தாங்க அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஒரு சம்பவம் ஒன்று நடந்து போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை நான் சொல்லவே இல்லை. இப்போ பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா இருக்கிறோம் கடவுள் புண்ணியத்தில். உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவுமே வேணும். நிறைய பேர் பெரியவங்க தான் வந்து வீடியோ பார்க்குறீங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் எனக்கு மகளாட்ட அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். நேற்று கூட ஒரு அம்மா அவ்வளோ நேரம் பேசுனாங்க, அவங்க கஷ்டத்தெல்லாம் சொன்னாங்க. எனக்கு அப்படியே நானும் எங்கள் அம்மாலாம் ரொம்ப அழுதுட்டோம். நம்மளை வந்து ஒரு சொந்தமாக நினச்சி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து குடுப்பனை வேணுங்க ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கெல்லாம். அதனால யூடியூப்ல கிடைச்ச சொந்தங்கள் எல்லாம் நிறைய இருக்குது எனக்கு. வாங்கியாச்சா? ஓகே, போயிட்டு நாங்கள் போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ண முடிஞ்சா பண்ணுறோம், பார்க்கலாம். ஓகே, யாராவது இங்க போயிட்டு வரேன், போயிட்டு வரோம், போயிட்டு வரோம்.
போட்டு வரேன்.
வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க.
வாங்க. வீட்டுக்கு வா. வாங்க.
ஆராதனா குட்டி புது கம்மல் போட்டுக்கிறாங்க பாருங்க. மூக்குல புண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பாவம். ஒரு கொப்பளம் இருந்துச்சு, அது சொரிஞ்சு வந்து புண்ணாயிடுச்சு. இங்க பாருங்க கம்மல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரிங் டைப்பு வெள்ளி கம்மல். ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் கிளம்பியாச்சு. இன்னைக்கெல்லாம் உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்து நான் சமைக்கவே இல்லை. காலையில் பஜ்ஜி சுட்டு டீ வச்சு குடிச்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு துவைச்சி போட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு வந்துட்டேன். நேற்று நைட்டு சமைச்ச சாப்பாடே இருந்துச்சு, அம்மா சாப்பிட்டுருவாங்க. ஈவினிங் போய் ஏதாவது ஒன்று செய்யணும். நேரத்தில் கிளம்பிட்டோம்னா ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போய் செய்வோம். பார்ப்போம், டைமிங் எப்படி இருக்குதுன்னு தெரியல. ஓகே, எங்களுக்கு இந்த சண்டே இப்படி தான் போகுது, உங்களுக்கு எப்படி போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். முடிஞ்சால் அங்கே போய் நான் வீடியோ எடுத்து போடுறேன், முடியலைன்னா என்ஜாய் பண்ணிட்டு வந்துடுவேன். வந்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ஓகே, பாய்.